தமிழ்நாட்டில் எந்த டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஒரு 7,000லேருந்து 10,000க்குள்ளே வீடு பார்க்க போகிறீங்க, ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான் நீங்கள் அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்கானது தான். வாடகைக்கு வீடு பார்க்க போகும்போது என்னெல்லாம் நம்ம கவனத்தில் கொண்டு அந்த வீட்டை பார்க்கணும், ஒரு ஹவுஸ் ஓனர்கிட்ட என்னெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கணும், அவசரமாக பார்த்துட்டு நாளைக்கு போய் வருத்தப்படாமல் நம்ம பார்க்கும்போதே நம்மளுடைய தேவைகள் என்னென்ன அப்படின்றதெல்லாம் இந்த பதிவு மூலமாக நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. நிறைய பேர் புதுசாக வீடு பார்க்க போகிறவங்களுக்கு இந்த பதிவு ரொம்பவே வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். குடி போயிட்டு அதுக்கப்புறமா நாம் வருத்தப்படுறதை காட்டிலும் இந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு போகிறது நல்லது. காப்பியாவின் குரலாய் ஒலிக்கும் VOICE OF KAPPIYA. இன்றைக்கி வந்து ஒரு 50-60,000 வருமானம் பார்க்குறவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை அதற்கு மேல் பார்க்குறவங்களாக இருந்தாலும் சரி, அதிகப்படியாக வந்து ஒரு 10,000க்குள்ளே தான் வீடு பார்க்குறாங்க. ஏன்னா நம்ம அதிகமாக அதில் போட மாட்டோம். அப்படி போடுறதுக்கு பதில் வந்து நம்ம ஒரு லோனை போட்டு வீடு வாங்கிடலான்னு பார்ப்போம். இது ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கிற வீடு. வாசல் பாருங்கள், ஒரு 2 அடி 2 அடி 3 அடி தான் இருக்குது. இந்த மாதிரி வாசலுக்குள்ளே நீங்கள் வச்சுருக்கிற பொருள் வந்து உள்ளே போகுமா அப்படின்றதையும் பார்த்துக்கணும். ஏற்ற முடியுமா? ஏன்னா இதில் கட்டி ஏற்றுறதுக்கு 4 பக்கமும் எந்த வழியுமே கிடையாது, பால்கனி கிடையாது இந்த வீட்டில். ஸோ மாடி வீடுன்னா கண்டிப்பாக பால்கனி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஹாலில் வந்து ஷோகேஸ் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நம்ம வந்து சின்ன சின்ன கலைப்பொருள் வைக்க விரும்புவோம், இல்லை நமக்கு பிடிச்ச எதையாவது வந்து அதில் ஷோகேஸில் வைக்க விரும்புவோம். அந்த மாதிரி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதுவுமே இந்த இடத்துல கிடையாது. அதே மாதிரி டைனிங் ஹால், டைனிங் ஹாலில் வந்துட்டு நாம் எந்த மாதிரி வைக்கணும், நமக்கு தேவை எப்படி இருக்குது, நம்ம டைனிங் டேபிள் போடுறதுக்கு எப்படி இடம் இருக்குதுன்னு பார்க்கணும். அதே மாதிரி நம்ம சர்விங் வேர்ஸ் வச்சுருப்போம். ஒரு பீங்கான் செட்டு இல்லை கிளாஸ் ஐட்டம்ஸ் இன்றைக்கி நிறையா வந்துட்டு இருக்குது. மெலமைன் வேர்ஸ் அது மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. இன்றைக்கி நிறைய பேர் வந்து கண்டிப்பாக ஒரு 2-3 செட்டாவது வந்து டைனிங் டேபிளில் கொஞ்சம் ஷோஃபுல்லாக வைக்கிறதுக்கு பார்க்குறோம். அதை வைக்கிறதுக்கு கிளாஸ் போட்ட டோர்ஸோ இல்லைன்னா உட்டன் டோர்ஸ் போட்டு கபோர்ட்ஸ் இருக்குதான்னு பாருங்கள். அந்த மாதிரி இந்த வீட்டில் எதுவும் கிடையாது. டைனிங் ஹாலில் ஒரு ஷிங்க் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்படி ஷிங்க்கு கிட்ட உங்களுக்கு டவல் மாட்டை எதுவும் இல்லைன்னா நீங்கள் தான் ரெடி பண்ணிக்கணும். இந்த இடத்துல எதுவும் கிடையாது. நிறைய பேர் வச்சிடுறாங்க. கிச்சனில் வந்து பாருங்கள், வெறும் ஷெல்ஃபு தான் இருக்குது. இதில் க்ளோஸ்டு டோர் போட்டு ஒரு கபோர்டு கூட கிடையாது. மேலும் கிச்சனில் வந்து நம்மளுடைய பொருள்களை வைக்கிறதுக்கான ஒரு அமைப்பே இதில் இருக்காது. கிச்சனுக்கு வந்து ஒரு 2 ஷெல்ஃபு வச்சுருப்பாங்க, அவ்வளோதான். அந்த ரேக் வந்து வச்சுருக்குறாங்க. சில பேர் வந்து ஓடிஜி வச்சுருப்போம், இல்லை ஏர் ஃப்ரையர் வச்சுருப்போம். இன்றைக்கி நிறைய எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக்கல் கூட்ஸ் வந்து கிச்சனில் நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ அது வச்சுருந்தீங்கன்னா அப்போ அதை வைக்கிறதுக்கு உங்களுக்கு இடம் இருக்கான்னு பாருங்கள். அது இதெல்லாம் தான் நம்ம செக் பண்ணிக்கணும். நம்மக்கிட்ட இருக்கிற பொருள் வைக்கிறதுக்கு இடம் இருக்கான்னு பார்க்கணும். மேலும் வந்து க்ளோஸ்டு டோர் வந்து எல்லார் வீட்லேயுமே கிச்சனுக்கு அவசியம். ஏன்னா கிச்சனில் வந்து நம்ம பொருள்கள் மேலே அந்த பிசுபிசுப்பு தன்மை கண்டிப்பாக படியும். இன்னொன்று எக்ஸாஸ்ட் இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. அதனால் பார்த்துக்கணும். இல்லைன்னா நாம தான் இதுக்கு ஒரு துணி போடுற மாதிரி இருக்கும். கிச்சனில் போய் நாம் துணி போட்டு ஸ்க்ரீன்லாம் போட முடியாது. ஸோ இதெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகள் தான். நாங்கள் இங்கே வந்தது வந்து ஒரு காம்ப்ரமைஸ், வேறு வழி இல்லாமல் அந்த டைம் எமர்ஜென்சிக்கு வந்தோம். ஏன் இந்த பதிவை உங்களுக்கு போடுறேன்னா, என்னை மாதிரி போகிறவங்க தான் அதிகம். 6 மாதமாக நம்ம வீடு பார்த்தா கூட ஒரு 100 வீடு கூட பார்ப்போம். ஆனால் கடைசியில் ஏதோ ஒரு கட்டாயத்தின் பேரில் ஒரு வீட்டுக்கு மாறிடுவோம் நாம். அப்புறமா போனதுக்கப்புறமா ரொம்ப வருத்தப்படுவோம், இல்லை நம்ம இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணியிருந்திருக்கலாம், இன்னும் கொஞ்சம் ஃபெசிலிட்டியோடு பார்த்துருக்கலாம். ஏன்னா நானும் அதை ஃபீல் பண்ணேன் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா. அதனால தான் இந்த பதிவை வந்து என்ன மாதிரி ஃபீல் பண்ணக்கூடியவங்களுக்கு நான் போடுறது. அவங்க பார்க்கும்போதே அடுத்து இது தப்பெல்லாம் பண்ணக்கூடாது, பார்த்துட்டு போகணும் அப்படின்ட்டு. இது வந்து பூஜை ரூமு. இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஆனால் இந்த பூஜை ரூமில் வந்து இந்த ஷெல்ஃப் நமக்கு வந்து ஒரு ஷெல்ஃப் இருந்தால் போதும். ஆனால் இதை வந்து நான் ஸ்டோர் ரூமாக பயன்படுத்திக்கிறேன். அப்போ நம்மளுக்கு ஸ்டோர் ஐட்டம்ஸ்ன்னு இருக்குது. நம்ம க்ராசரிஸ் வாங்குகிறோம், ஒரு ஸ்டோர் பண்ணி வைக்கணும் எல்லா பொருளும்னா அதுக்கு ஒரு இடம் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அதுக்கேற்ற ஷெல்ஃப் இருக்கணும். இது ரெண்டுத்தில் எது இருக்குதுன்னு நீங்கள் பார்த்துக்கணும். முதல்ல ரூம் இருக்குதா, ஸ்டோர் ரூமு, இல்லைன்னா அதுக்கேற்ற ஷெல்ஃபுங்க கபோர்டுங்க இருக்குதா அப்படின்னு பார்த்துக்கோங்க. பெட்ரூமில் வந்து நாம் மேலே லேப்டில் வந்து எல்லா பொருளையும் போட்டு டம்ப் பண்ணிட முடியாது. ஏன்னா அது வந்து நமக்கு டஸ்ட் அலர்ஜியை கொடுக்கும், டஸ்ட்டு கொடுக்கும். மேலே லேப்டில் அட்லீஸ்ட் வந்து கபோர்ட்ஸ் இருக்கணும். இல்லைன்னா அதை கவர் பண்ணுற மாதிரி ஸ்க்ரீன் நாம் தான் ரெடி பண்ணணும். இங்கே வந்துட்டு அந்த மாதிரி கபோர்ட்ஸ் எதுவும் கிடையாது. நான் தான் சொல்லிவிட்டேன், இந்த வீட்டில் எந்த இடத்துலையுமே வந்து கபோர்டு இருக்காது. இங்கே பாருங்கள், இந்த ஷெல்ஃபெல்லாம் வந்துட்டு வார்ட்ரோபுக்கான ஷெல்ஃப். ஆனால் இதில் வந்து அவங்க கபோர்ட் போடல. இவ்வளோ இவ்வளோ பெரிய ஷெல்ஃப் வந்து நாம் எதுக்கு பயன்படுத்துவோம்? எதுவுமே வைக்க முடியாது இதில் நாம். ஸோ அது வேஸ்ட்டு தான். இன்றைக்கி யாருமே வந்து பீரோ வாங்குறதுக்கோ பீரோ தூக்கிட்டு அலையிறதுக்கோ வந்து விரும்புறது கிடையாது. எல்லாருமே வந்து வார்ட்ரோப் இருக்கிற மாதிரி தான் வீடு பார்க்குறாங்க இந்த ரேஞ்சில் வீடு பார்க்கும்போது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள். அதே மாதிரி வென்டிலேஷன், ஜன்னல் இருக்குதா, காற்று வருமா, வெளிச்சம் வருமா, அதையும் பார்த்துக்கோங்க. எங்களுக்கு வந்து புக்ஸு தான் அதிகன்றதுனால நான் புக்ஸ் வைக்க ஷெல்ஃப் இருந்தால் போதும்னு அந்த டைம் காம்ப்ரமைஸ் ஆனேன், அவ்வளோதான். இதுவே வந்துட்டு பத்தாதுன்றதுனால ஒரு 1000 புத்தகம், எங்களுடைய பெரிய டைனிங் டேபிள், பெஞ்சஸ், இது எல்லாமே இன்னொரு லைப்ரரிக்கு வந்து நாங்கள் டொனேட் பண்ணோம். ஸோ இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தில் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறோம், அவ்வளோதான். யாருக்கோ பயன்படட்டும் அப்படின்ற மாதிரி. நம்மளுடைய சொந்த இடமா இருந்தால் நாம் நமக்கேற்ற மாதிரி அதை வந்து வைக்கலாம். இதே மாதிரி வாடகை வீட்டில் பராமரிக்கும் போது இந்த மாதிரி சில சில நம்மளுக்கு பிரச்சனைகளும் இருக்குது. அப்போ நம்ம அதை வச்சுருக்க பொருளை முடிஞ்ச வரையும் குறைச்சி வச்சுக்கணும். நம்ம வாடகை வீடு தான் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் பொருள்களை குறைச்சி வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா அடுத்தடுத்து ஷிஃப்ட் ஆகும்போது அதை எடுத்துக்கிட்டு போகிறத வந்து நாம் விரும்ப மாட்டோம். அதனால் ஸோ இந்த மாதிரி இன்னும் இது இன்னொரு சின்ன பெட்ரூமு. இதுலேயுமே நீங்கள் வேறு எந்த கபோர்ட் சிஸ்டமெல்லாம் பார்க்க முடியாது, வென்டிலேஷன் மட்டும் இருக்கும். அதே மாதிரி டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் பார்த்துக்கோங்க. இந்தியனா வெஸ்டர்னா உங்களுக்கு எந்த வெரைட்டி வேணும், இல்லை ரெண்டுமே வேணுமா அப்படின்றதையும் பார்த்துக்கணும். இந்த மாதிரி தான் தண்ணி எப்படி வருது, டேப்பில் நல்லா வருதா, இந்த மாதிரி பிளாஸ்டிக் டேப்ஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்க்காதீங்க. கிச்சனில் மோஸ்ட்டாக பிளாஸ்டிக் டேப்ஸ் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா அது வந்து கொஞ்ச நாள்லேயே லீக் ஆக ஆரம்பிக்கும். ஸோ ஸ்டீல் டேப்ஸ் இருக்குதான்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான். அதே மாதிரி சுவிட்ச் போர்டு எல்லாமே வந்துட்டு எப்படி இருக்குது, நீட்டாக இருக்குதா? ஏன்னா நம்ம வந்ததுக்கப்புறமா தான் நம்ம பார்ப்போம், லூஸாக இருக்கும் சுவிட்சு, இல்லைன்னா அந்த சுவிட்சில் அந்த சாக்கெட்டில் வந்துட்டு பவர் சப்ளையே இருக்காது. இது எல்லாமே இருக்குது. ஸோ இது எல்லாமே செக் பண்ணி கொடுக்க சொல்லணும். அதே மாதிரி டாய்லெட் எல்லாம் வந்துட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்களா நம்மளுக்கு காட்டும் போது அப்படின்றதையும் பாருங்கள். அதே மாதிரி வெள்ளை அடித்து வச்சுருக்குறாங்களா வீடை. இப்போ நாங்கள் வந்த வீடு வந்து நாங்கள் வந்து ஒரு 10 மாதம் கழித்து அவங்க வெள்ளை அடித்தாங்க.
நாங்கள் அட்வான்ஸ் கொடுத்து ஒரு 20-25 நாள் கழித்து தான் நாங்கள் வந்தோம். அந்த டைமில் அவங்க அடிக்கலை. ஆனால் நாங்கள் வந்ததுக்கப்புறமா வெள்ளை அடித்தாங்க. அது ரொம்பவே ஒரு இன்கன்வீனியண்ட்டாக இருந்தது. மோஸ்ட்டாக என்னை மாதிரி இந்த அலர்ஜி, டஸ்ட் அலர்ஜி, ஈஸ்னோஃபிலியா இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது ரொம்பவே பாதிப்பை கொடுக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம பார்த்துக்கணும். முன்னமே நடுவில் ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் பண்ணுவாங்களா அப்படின்றதையும் வந்து நம்ம பார்த்துக்கணும். அப்புறம் தண்ணிக்கு இல்லை பார்க்கிங் ஏரியாவுக்கு இல்லை செப்டிக் டேங்க் க்ளீன் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாம் தனித்தனியாக காசு கேட்பாங்களான்னு பார்க்கணும். ஸோ இங்கே பாருங்கள், ஷூ ஸ்லிப்பர்ஸ்லாம் வைக்கிறதுக்கு எனக்கு எந்த இடத்துலையுமே ஃபெசிலிட்டி கிடையாது. ஒரு கபோர்டு கிடையாது, ஒரு ஸ்டாண்டு கிடையாது. இது பாருங்கள், இது அடுத்தவங்க ரூமு, அவங்களுடைய ரூமு, கீழே ஓனர் அவங்களுடைய ரூம். நம்ம எங்கே தான் வைப்போம் ஷூ ஸ்லிப்பர்ஸை? நம்ம வீட்டுக்குள்ளே தான் வைக்கணும். அப்போ எல்லா நல்ல ஸ்லிப்பர்ஸ் ஷூவை வெளியிலலாம் வைக்க முடியாது. இந்த ஒரு பிரச்சனை. அதே மாதிரி நீங்கள் பார்க்குற வீட்டில் இந்த மாதிரி படிக்கட்டுகள், மாடி படிக்கட்டுகள் சேஃபாக இருக்கான்னு பாருங்கள். பயம் இல்லாமல் இருக்குதா? நீங்கள் உங்கள் குழந்தைகளை வச்சுருக்கிறீங்களா? எந்த வயசு குழந்தைகள் அப்படின்றத பார்த்துக்கிட்டு அதையும் நீங்கள் பார்க்கணும். ஸோ இதெல்லாம் நான் இப்போ இருக்கிற இடத்துல வந்து அவ்வளோ ஒரு சேஃப்னுலாம் சொல்ல முடியாது. அது கொஞ்சம் நமக்கு ஒரு பயம் கொடுக்கும். ஸோ இந்த சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஆனால் கேட்டுக்கோங்க முன்கூட்டியே. நீங்கள் செப்டிக் டேங்க் அள்ளணுன்னா காசு கேட்பீங்களா, இல்லை தண்ணி நிறைஞ்சிருச்சுன்னா காசு கேட்பீங்களா அப்படின்றதெல்லாம். ஏன்னா அவங்க சொல்லனாலும் நாம் கேட்டு தெரிஞ்சுக்கணும். இது மோஸ்ட்டாக வந்து ஹவுஸ் ஓனர் அவங்களே சொல்லிடுவாங்க. நடுவில் வந்து நம்மள்ட்ட காசு கேட்கும் போது நமக்கு ஒரு மன உளைச்சலை கொடுக்கும். இது நான் ஏன் சீலிங்கை காமிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் பாருங்கள் எப்படி பூசி இருக்கிறாங்கன்னு. ஒரு நல்லாவே இருக்காது பார்க்குறதுக்கு, ஒரு எரிச்சலாக இருக்கும் நமக்கு அதை படுத்துக்கிட்டு பார்க்கும்போது. ஒரு 20 இயர்ஸ் பிஃபோர்லேருந்தே நம்ம வந்துட்டு சீலிங்கில் வந்து இந்த சோலார் சிஸ்டம் எல்லாம் நம்ம ஒட்டி வச்சு அதையெல்லாம் நம்ம பார்த்து ரசித்தவங்க. இன்றைக்கி நம்ம விதவிதமாக ஹேங் பண்ணுறோம், பெயிண்ட் பண்ணுறோம், எல்லாமே பண்ணுறோம். ஏன்னா படுத்துக்கிட்டு பார்க்குற ஒரு வியூ வந்து நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இப்படி எல்லாம் இருக்குது. எதுக்கு இப்போ இந்த டிசைன்லாம் இவங்க பண்ணியிருக்கிறாங்க? படுத்துக்கிட்டு பார்க்கணுன்றதுக்காக. ஆனால் அந்த சீலிங் அவங்க பண்ணியிருக்கிறத பாருங்கள். இந்த பூசினவங்க எல்லா ரூம்லேயுமே அதே மாதிரி தான் இருக்கும். ஒரு நீட்னஸே இருக்காது. நமக்கே ஒரு எரிச்சல் வரும். நான் கூட இதை ஆரம்பத்தில் கவனிக்கலை. ஆனால் எங்கள் வீட்டுக்கு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்து விசிட்டிங்க்கு வந்தப்போ தான், அவங்க சொன்னப்போ தான் எனக்கு புரிஞ்சுது, என்ன இது இவ்வளோ கேவலமாக இருக்குது மேலே அப்படின்னு. எப்படி இதை வந்துட்டு நீ டெய்லி பார்க்குற அப்படின்னு என்ன கேட்டாங்க. ஸோ அது ஒருத்தவங்க கேட்கும் போது தான் நமக்கு புரிஞ்சுது, நம்ம கடைசியில் ஓப்பன் ஸ்பேஸை மட்டுமே பார்த்துட்டு நாம் எந்த ஃபெசிலிட்டியும் இல்லாமல் ஒரு இடத்துக்குள்ளே நுழைஞ்சிட்டோம் அப்படின்ற மாதிரி. ஸோ இதை வந்து நிறையா பேர் இதை ஃபீல் பண்ணக்கூடாது. நான் என்னுடைய இன்னொரு சேனல் இருக்குது, காப்பியாஸ் வில்லேஜ் கிச்சன் அப்படின்ட்டு. அதில் வந்து சமையல்கள் போடுவேன், மற்ற சில ஷேரும் போடுவேன் நான். அதனால் அது மூலமாக நான் சில விஷயங்களையும் மக்கள்கிட்ட வந்து கொண்டு போய் சேர்க்கறது. இதை வந்து என்னுடைய குரலை உயர்த்தி பேசி என்னெல்லாம் விஷயம் சொசைட்டியில் நடக்குது, எதையெல்லாம் நாம் பார்க்கணும் பார்க்கக்கூடாது, தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கக்கூடாது, இதை பற்றி பேசுகிறதுக்காக தான் நான் இந்த சேனலை வந்து ஆரம்பிச்சிருக்கிறேன். இதுக்கும் முடிஞ்ச வரைக்கும் உங்களோட ஆதரவை கொடுங்க. நல்ல விஷயங்களை நாம் ஷேர் பண்ணிப்போம். ஸோ ஒரு வீடு பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே கேட்டுக்கோங்க. அக்ரிமெண்ட் போடுறீங்களா? 11 மாதத்துக்கு போடுவாங்க. ஆனால் எல்லாருமே அந்த 11 மாதத்துக்கு வந்து 11 மாதம் முடிஞ்ச உடனே வாடகை ஏற்றுறதெல்லாம் கிடையாது. 3 வருஷம் கழித்து தான் அதிக பேர் ஏற்றுறாங்க. அவங்க சொல்லிடுவாங்க முன்னமே, இது ஃபார்மாலிட்டிக்கு தான், இல்லை நாங்கள் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை ஏற்றுவோம், இல்லை 2 வருஷத்துக்கு ஒரு தடவை ஏற்றுவோம். சொல்லாமலே இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால் அவங்க சொல்லனா கூட நாம் கேட்டு தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் இந்த பதிவு பார்க்குறவங்களுக்கு பயனாக இருக்கும். அதே மேலே ரோட்டு மேலே வீடு வேணும், ரோட்டு மேலே வீடு வேணும்னு பார்க்காதீங்க. அது வந்து நிறைய பொல்யூஷனை தான் கொடுக்கும். ஸ்ட்ரீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி வீடை பார்த்துக்கோங்க. எப்போவுமே எல்லார்கிட்டேயுமே டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி இருக்குது, வெஹிக்கிள்ஸ் வச்சுருப்பீங்க, அதனால் அதையும் பார்த்துக்கணும். வெஹிக்கிள்ஸ் இல்லாதவங்க நீங்கள் போகிற வீட்டில் கேட்கலாம், எங்கள்கிட்ட வண்டி வாகனம் எதுவுமே கிடையாது, அதனால் ஏதாவது வந்து கொஞ்சம் குறைச்சிக்க முடியுமா வாடகையில் அப்படின்ற மாதிரி கேட்கலாம். லாஜிக்காக நம்ம கொஷின் கேட்கும் போது சரிவர பதில் சொல்லக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. எல்லாருமே ஒரே மாதிரி மனநிலையில் இருக்கிறவங்க கிடையாது. சரியான ஹவுஸ் ஓனர்ஸும் இருக்கிறாங்க, இல்லை அவங்க இஷ்டத்துக்கு தான் நான் நடந்துப்பேன், என் இஷ்டத்துக்கு தான் நீங்கள் இருக்கணும்னு சொல்கிற ஹவுஸ் ஓனர்ஸும் இருக்கிறாங்க. எல்லா ஸோ நாம் போய் ஒருத்தவங்க வீட்டில் இருக்கும்போது அவங்களுக்கும் நமக்கும் ஒரு நல்ல உறவு இருக்கணும், அதையுமே பார்த்துக்கணும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம முன்கூட்டியே கொஞ்சம் விசாரிச்சுக்கிட்டு கொஞ்சம் பொறுமை எடுத்து எல்லா விஷயத்தையும் ஆறாமற யோசித்து போகும்போது இந்த பிரச்சனைகளை வந்து நாம் தவிர்க்கலாம். அதனால் நீங்களும் முன்கூட்டியே எழுதி வச்சுக்கோங்க, என்னெல்லாம் நம்ம போய் பார்க்கணும் அந்த வீட்டுக்குள்ளே மறந்துடுவோம் நிறையா தடவை. அதனால் எழுதி வச்சுக்கோங்க. போயிட்டு இதெல்லாம் சரியாக இருக்கா, நம்ம தேவைகள் என்ன, நம்மக்கிட்ட இருக்கிற பொருள் என்ன, அதற்கேற்ற மாதிரி அந்த வீட்டில் வசதிகள் இருக்குதா, நம்ம பசங்க ஸ்கூலுக்கு போகிறாங்கன்னா அவங்களுக்கான வசதி, போக்குவரத்து வசதி எப்படி இருக்குது, இது எல்லாமே கணக்கில் எடுத்துக்கணும். நீங்கள் இப்படி பார்த்து தான் ஒரு வீட்டையே பார்க்கணும். வாடகைக்கு குடியிருக்கிறவங்க எல்லாருமே சொந்த வீடு இல்லாதவர்களும் கிடையாது, சொந்த வீடு ஏற்கனவே அனுபவம் இல்லாதவர்களும் கிடையாது. எல்லாரும் சூழ்நிலை காரணமாக தான் வாடகைக்கு இருக்கிறோம். அப்படின்னும் போது நம்மளுடைய அந்த தன்மானத்தையும் விட்டு கொடுத்துடக்கூடாது. அவங்க சொல்கிறதையே நம்ம எல்லாத்துக்கும் தலையாட்டணும் அப்படின்றதும் கிடையாது. எதற்கெல்லாம் நம்மளுடைய குரலை உயர்த்தி பேசணும், எதற்கு அவங்கக்கிட்ட சமரசம் பேசணும் அப்படின்றதுலையும் நாம் தெளிவாகவே இருக்கணும். இது எல்லாமே நம்ம கிட்ட தான் இருக்குது. நாம் சரியாக நடந்துக்கிட்டோம்னா அவங்களும் சரிவர நடந்துப்பாங்க. இல்லை மிகச்சரியாக நடந்துக்கிறவங்கள போட்டு பார்க்குறவங்களும் உண்டு. அந்த இடத்துல நாம் தாழ்ந்து போகாமல் நம்மளுடைய உரிமைக்கு நாம் குரல் கொடுக்க பழகிக்கணும். நம்முடைய அடுத்த பதிவில் ஹவுஸ் ஓனர்ஸ் எப்படியெல்லாம் இருக்கிறாங்க, சரியாக நடந்துக்கிறவங்க எப்படியெல்லாம் இருக்கிறாங்க, இல்லை ஆப்போசிட்டாக நான் சொல்கிறது தான் எப்போவுமே அடுத்தவங்களுக்கு, என் வீட்டில் வாடகை இருக்கிறோன்னா நான் இப்படியெல்லாம் தான் இருக்கணும் அப்படின்றவங்க எப்படி இருக்கிறாங்க, இதை பற்றியும் நாம் அடுத்த பதிவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த பதிவு பயனாக இருக்குது, பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளோட வாய்ஸ் ஆஃப் காப்பியாக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி.